ஸ்ரீமதே ஷடகோபாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனயே நமஹ. ஸ்ரீ வானாச்சல மகாமுனயே நமஹ.
வைகல் பூங்கழிவாய் வந்துமேயுங் குருகினங்காள் செய்கொள் சென்னலுயர் திருவண்வண்டூருறையும் கைகொள் சக்கரத்து என் கனிவாய்ப் பெருமானைக் கண்டு கைகள் கூப்பிச் சொல்லீர் வினையாட்டியேன் காதன்மையே. வைகல் பூங்கழிவாய் வந்துமேயுங்குருகினங்காள் செய்கொள் சென்னலுயர் திருவண்வண்டூருறையும் கைகொள் சக்கரத்து என் கனிவாய்ப் பெருமானைக் கண்டு கைகள் கூப்பிச் சொல்லீர் வினையாட்டியேன் காதன்மையே. காதல் மென்பெடையோடு உடன்மேயுங்கருநாராய் வேத வேள்வி ஒலி முழங்கும் தன் திருவண்வண்டூர் நாதன் ஞாலமெல்லாமுண்ட நம் பெருமானைக் கண்டு பாதம் கைதொழுது பணியீர் அடியேன் திறமே. திறங்களாகி எங்கும் செய்களூடுழல் பொள்ளினங்காள் சிறந்த செல்வம் மல்கு திருவண்வண்டூருறையும் கரங்கு சக்கரக்கை கனிவாய்ப் பெருமானைக் கண்டு இறங்கி நீர் தொழுது பணியீர் அடியேன் இடரே. இடரில் போகம் மூழ்கி இணைந்தாடும் மடவன்னங்காள் விடலில் வேத ஒலி முழங்கும் தன் திருவண்வண்டூர் கடலின் மேனிப்பிரான் கண்ணனை நெடுமாலைக் கண்டு உடலம் நைந்தொருத்தி உருகுமென்னு உணர்த்துமினே. உணர்த்தலூடலுணர்ந்து உடன்மேயும் மடவன்னங்காள் திணர்த்த வண்டல்கள் மேல் சங்கு சேரும் திருவண்வண்டூர் புணர்த்த பூந்தண்டுழாய் முடி நம் பெருமானைக் கண்டு புணர்த்த கையினராய் அடியேனுக்கும் போத்துமினே. போத்தியான் இறந்தேன் புன்னை மேலுறை பூங்குயில்காள் சேத்தில் வாழை துள்ளும் திருவண்வண்டூருறையும் ஆத்தலாழியங்கை அமரர் பெருமானைக் கண்டு மாத்தங்கொண்டருளீர் மையல் தீர்வதொரு வண்ணமே. ஒரு வண்ணம் சென்னு புக்கு எனக்கொன்னுரை ஒன்கிளியே சிறுவன் பூம்பொழில் சூழ் செக்கர் வேலை திருவண்வண்டூர் கருவண்ணம் செய்யவாய் செய்ய கண் செய்ய கை செய்ய கால் சிறுவன் சக்கரம் சங்கு அடையாளம் திருந்தக் கண்டே.
திருந்தக் கண்டெனக் கொன்னுரையாய் ஒன்றிரு பூவாய் செருந்தி ஞாழல் மகிழ் புன்னை சூழ்தண் திருவண்வண்டூர் பெருந்தண் தாமரைக்கண் பெருநீள் முடினால் தடந்தோள் கருந்தின் மாமுகில் போல் திருமேனி அடிகளையே. அடிகள் கைதொழுது அலர்மேலசையும் அன்னங்காள் பிடிவை சங்கொலிக்கும் திருவண்வண்டூருரையும் கடியமாயந்தன்னை கண்ணனை நெடுமாலைக் கண்டு கொடிய வல்வினையேன் திறங்கூறுமின் வேறு கொண்டே. வேறு கொண்டும் மயானிறந்தேன் வெறிவண்டி நங்காள் தேருநீர்ப் பம்பை வடபாலைத் திருவண்வண்டூர் மாரில் போரரக்கன் மதில் நீர் எழச் செத்துகந்த ஏறு சேவகனார்க்கு என்னையும் உளள் என் மின்களே. மின்கொள் சேர் புரிநூல் குறளாய் அகல் ஞாலங்கொண்ட வன்கள்வனடிமேல் குருகூர்ச் சடகோபன் சொன்ன பண்கொளாயிரத்துள் இவை பத்தும் திருவண்வண்டூர்க்கு இன்கொள் பாடல் வல்லார் மதனர் மின் இடையவர்க்கே. மின்கொள் சேர் புரிநூல் குறளாய் அகல் ஞாலங்கொண்ட வன்கள்வனடிமேல் குருகூர்ச் சடகோபன் சொன்ன பண்கொளாயிரத்துள் இவை பத்தும் திருவண்வண்டூர்க்கு இன்கொள் பாடல் வல்லார் மதனர் மின்னிடையவர்க்கே.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
கோயில் K O Y I L என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் Koyil dot org, K O Y I L dot O R G.